தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூடு வந்து ஒரு பாதுகாப்புக்காக எடுக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, இது வந்து மக்களை படுகொலை செய்வதற்காகவே எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
அநேகமா நீதிமன்றம் இவர் நடிகர் ரஜினிகாந்த் சொன்னதை கேட்காம விட்டுட்டாங்க போல இருக்கு.
அப்ப முதலமைச்சரா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாம நடந்திருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர் எங்க செஞ்சார்? அவர் தான் இதெல்லாம் தொலைக்காட்சியில பார்த்து தானே தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா, சீமான் அவர்கள் கூட அவர் இந்த மாதிரி சுடுற அளவுக்கெல்லாம் வந்து ஆள் இல்லை, அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எடப்பாடியார் அவர்கள் எங்க சித்தப்பா, அவர் வந்துட்டு இப்படியெல்லாம் செய்ய மாட்டார். இன்னைக்கு வந்துட்டு பிரச்சனை நடந்ததுக்கு யாரெல்லாம் பின்னாடி இருக்கிறாங்களோ அவங்க எல்லார் மேலேயும் உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் பாஜகவுக்கு சாஷ்டாங்கமா கொடுத்துட்டு இந்த 8 உறுப்புகளும் கீழே விடுற மாதிரி கோவில்ல போய் கும்பிடுவாங்களாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு உங்களுக்காக அர்ப்பணிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிச்சிட்டாங்க. முதல்வருடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே காவல்துறை இருக்கு. அந்த காவல்துறை ஒரு துப்பாக்கி சூடு நடத்திருக்கு, அதுவே எனக்கு தெரியல அப்படின்றாருன்னா அப்போ அவர் தன்னுடைய அதிகாரத்தை யாருக்கிட்ட கொடுத்திருக்கிறாரு? சிபிஐ தானே நம்ம ரொம்ப பெருமையா அதுதான் சரியாக வந்துட்டு நமக்கு வந்து நீதி கொடுக்கும், எல்லாத்தையும் சரியா விசாரிக்கும் அப்படின்னு நம்புறோம் இல்லையா? ஆனா அந்த சிபிஐ அந்த வேலையெல்லாம் பார்த்துச்சா அப்படின்னு கேட்டா இல்லை. துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு அப்புறமா யார் பண்ணாங்களோ அவங்களுடைய சொத்து குவிப்பு அப்படின்றது அதிகமாயிருக்கு, அவங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் அப்படின்றது அதிகமாயிருக்கு. அப்போ இதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டாலே இப்போ யார் வந்து அவங்களுக்கு பணம் போட்டிருக்கிறாங்க அப்படின்றத வச்சு பார்த்தாலேயே நமக்கு கிளியரா தெரியுது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தூத்துக்குடியில நடந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை நடந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆயிருச்சு. அப்போ நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு வந்து ஒரு பாதுகாப்புக்காக எடுக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, இது வந்து மக்களை படுகொலை செய்வதற்காகவே எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சிபிஐ வந்து விசாரிச்சதுல வந்து முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த பேசிஸ்ல மேம் சொல்லியிருக்காங்க?
அநேகமாக நீதிமன்றம் இவர் நடிகர் ரஜினிகாந்த் சொன்னதை கேட்காம விட்டுட்டாங்க போல இருக்கு. அவர் தான் சொன்னார், வேணும்ட்டே எல்லாம் சுடலை, ஏதோ தவறுதலாக வந்து பட்டிருக்கலாம், மேலே எங்கேயோ சுட்டாங்க அப்படின்னு சுட்டாங்க அப்படின்ற மாதிரியும், வந்திருந்தவங்க பொதுமக்கள் கிடையாது, அவங்க வந்து ஒரு தீவிரவாதிங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு கருத்தாக்கத்தை ஒரு பிரபலமான ஒரு முகம் வந்து சொல்கிற அளவுக்கு அன்னைக்கு வந்து அரசாங்கம் செஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம், இது வந்து ஒரு பச்சை படுகொலை தான். அப்போ இது யாருக்காக இதை வந்து செஞ்சிருக்கிறாங்க? இப்போ சமீபத்தில் நடந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கெல்லாம் எல்லாரும் என்ன குரல் கொடுக்குறாங்கன்னா சிபிஐனுடைய விசாரணை வேணும், அது வந்து விசாரிச்சாதான் சரியாக வந்து செய்யும், தேசிய புலனாய்வு வந்து தலையிடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எதுக்கு கேட்குறாங்க? இப்போ இந்த வழக்கில் 13 உயிர்கள் வந்து பலியாயிருக்கு.
இந்த வழக்கில் வந்துட்டு சிபிஐனுடைய அந்த விசாரணை வந்து என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒட்டு மொத்தமாக கண் துடைப்பு மாதிரியும் யாரையோ ஒருத்தரை காப்பாற்றுற மாதிரி தான் இருக்கு. அப்போ இந்த விசாரணை தான் மறுபடியும் அடுத்தடுத்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையில வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா, அப்படி கேட்குறவங்களுடைய நிறம் என்ன அப்படின்றத நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு, ஒரு ஸ்டெர்லைட் ஆலை, அந்த ஆலையால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, அது வந்து ஒரு தனி நபருக்கு கிடையாது, ஒரு தனிப்பட்ட ஊருக்கு மட்டும் கிடையாது, அது ஒட்டு மொத்தமாக சுற்றுச்சூழலையே பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து இருக்கு. கேட்டால் இல்லை, நீர்லாம் ஒன்றும் மாசடையலை, நாங்கள்லாம் அதை சரி பண்ணி தான் அனுப்புகிறோம், அப்படி இப்படின்னு பொய்யா எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? இப்போ நான் போயிட்டு ஒரு தப்பு நடக்கிற இடத்துல போய் இல்லை இல்லைங்க அது எல்லாமே சரியாக நடக்குது அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுப்பாங்களா? அப்போது நான் சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா அப்போ எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க? என்னால் எப்படி அந்த கருத்தை, ஒரு பொய்யை வந்துட்டு எப்படி உண்மை மாதிரி என்னால் சொல்ல முடியுது அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒரு அரசியல் சப்போர்ட் இருக்குது. யார் அந்த அரசியல் சப்போர்ட்? இப்படி தான் வந்து அதை வந்து நம்ம பார்க்கணும். இப்போது தூத்துக்குடியில் இந்த தொழிற்சாலை மூடப்படுது அப்படின்னு அந்த பக்கம் எடுத்து பாருங்க. மூடப்படுதுன்னா அப்போ அங்கே வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு, அந்த தொழிலாளர்களுக்கு யார் கஞ்சி ஊற்ற போறீங்க? அவங்க வந்து தொழிற்சாலையில் வேலை பார்க்கறதுனால தான் உங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்குது, அதை வச்சு தான் அவங்க வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து இவங்க போராட்டம் பண்ணி மூடுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கான வாழ்க்கைக்கான உத்தரவாதம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இதை வந்து இன்னொரு பக்கத்தில் இந்த கேள்வியை வந்து வைக்கிறாங்க. உண்மையில் அங்கே என்னதாங்க நடக்குது, அங்கே என்னதாங்க பிரச்சனை, ஏன் வந்து சிபிஐ இவ்வளோ குளறுபடி பண்ணியிருக்கு, சிபிஐ அதுக்கான ஆளா அப்படின்னு கேட்டால் இல்லை. சிபிஐ வந்து தன்னிச்சு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது வந்து உண்மைகளை சரியாக கொண்டு வர வேண்டிய திறம் வந்து அதுக்கிட்ட இருக்கு. ஆனால் அதை ஒன்றிய அரசு தன்னுடைய சட்டப்பையில இருக்கக்கூடிய பணம் மாதிரி வச்சிருக்கு. யாருக்கு வந்து கொடுக்கணும், எங்கே கொண்டு போய் அதை செலவு பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சி வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சிபிஐ தேசிய புலனாய்வு குழுவை வந்துட்டு அந்த அளவில் தான் நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த வேதாந்தா நடத்தக்கூடிய இந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் சுற்றுச்சூழலுக்கு மாசு, அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் ஒரு தலை சுற்றல், வாந்தி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அப்படி இருக்கிறனால அவங்க அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்படிப்பட்ட மோசமான ஒரு சூழல்ல தான் நிறைய கட்டங்களில் அறப்போராட்டத்தை வந்து மக்கள் முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்போல்லாம் எதையாவது ஒன்று சொல்லி அதை மாற்றி இதை மாற்றி அங்கே பணம் கொடுத்து இங்கே பணம் கொடுத்து சரி பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது இந்த முறை கிட்டத்தட்ட 100 நாள் வேலை திட்டம் மாதிரி 100 நாள் வந்து அறப்போராட்டம். அந்த 100வது நாளில் மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தை நோக்கி போய் நம்முடைய நியாயத்தை சொல்லுவோம் அப்படின்னு வெறும் அறவழியில தான் போயிருக்கிறாங்க. அவங்க கையில கத்தி இருந்ததா, கபடா இருந்ததா, துப்பாக்கி இருந்ததா, குண்டுகள் இருந்ததானா ஒண்ணுமே கிடையாது. வெறும் கையில தாள்கள் தான். என்னன்னா இந்த பத்திய மனு கொடுக்குற மாதிரியான ஒரு தாள்களை எடுத்துட்டு சாதாரண பொதுமக்கள் போயிருக்கிறாங்க. எப்படி வந்துட்டு டெல்லியில போராட்டம் பண்ணணும்னு விவசாயிகள் வரும்பொழுது அவங்கள ஒரு பெரிய தீவிரவாதிகள் மாதிரி சித்தரித்து அவங்க வரக்கூடிய வழிகளை எல்லாம் எதையோ போட்டு வேலிகள், இரும்பு வேலிகளை எல்லாம் போட்டு சிமெண்ட் சுவரை எல்லாம் எழுப்பி அவங்கள எப்படி தடுத்து நிறுத்தினாங்களோ அந்த மாதிரி இங்கே என்ன நடக்குது, வெறும்னே ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கூட அனுமதி இல்லாமல் அவங்கள வந்துட்டு காக்கா குருவிகளை சுடுவதை போல இந்த காவல்துறை வந்து சுட்டு இருக்கு. அப்படி சுடணும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு இது போராட்டம் இருக்கும் இல்லையா? ஐயோ நம்ம இந்த மாதிரி தப்பாக சுட்டுட்டோம் அப்படின்னா யாராவது நம்மளை கேள்வி கேட்பாங்க இல்லையா? அப்போ அதையெல்லாம் தாண்டி ஒரு காவல்துறையினர் சுட்டு இருக்கிறாங்க. அப்போ யார் இருக்காங்க அவங்களுக்கு பின்னாடி? அந்த காவல்துறையினர் வந்து சுடும் பொழுது அந்த சுட்ட ஒளிப்படம், ஃபோட்டோஸு, வீடியோஸ் எல்லாமே நம்ம வலைதளங்களில், டிவியில் நம்ம பார்த்தோம். அவங்கள பார்த்தா நிறைய பேர் சீருடையே இல்லாமல் இருக்கிறாங்க. யூனிஃபார்மே இல்லாமல் ஒருத்தருக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? அப்படி வந்துட்டு மோசமான நிலைமையில மக்களை வந்துட்டு அவங்களுடைய உயிர்களை பலி வாங்கிட்டீங்க. பொதுவாக இந்த மாதிரி கலவரம் நடக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அவங்க வந்து கலவரக்காரர்கள்ங்க, உள்ளே பூந்துட்டாங்கங்க, பொதுமக்களுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கூட்டத்தை கலைப்பதற்கு செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, மொதல் விஷயமா நீங்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். கொடுத்தீங்களா? இல்லை. சரி, அவங்க மேலே வந்துட்டு தண்ணியை பீச்சி அடிப்பாங்க, இல்லை புகை இருக்கு இல்லையா, கண்ணீர் புகை, அதை வந்து போடுவாங்க. அந்த மாதிரி எதையுமே போடாமல் சரி எல்லாத்தையுமே கூட கைவிட்டுட்டீங்கங்க, நீங்கள் துப்பாக்கி சூடு நடத்தணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்க. அப்படி துப்பாக்கி சூடு நடத்தணும்னா கூட கூட்டத்தை கலைக்கிறதுக்காக எப்படி வந்து சுடணும் அப்படின்னு கேட்டால் இடுப்புக்கு கீழே தான் சுடணும். இதுதான் அடிப்படை விதி. ஆனால் இதை மீறி அவங்களுடைய அந்த மக்களுக்கு மேலே குண்டு எங்கே பட்டிருக்கு அப்படின்றத பார்த்தாலேயே நமக்கு இது வந்து பச்சை படுகொலை என்பது நல்லாவே தெரியும். அப்போ இவ்வளவு தூரம் மோசமான ஒரு பாதிப்பு நடந்திருக்கு, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கு மக்களுக்கு அப்படின்னா அங்கேயாவது கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு செயல்பட வேண்டாமா அப்படின்றத நம்ம கேட்கக்கூடிய கேள்வி.
2021ல Sterlite பிரச்சனையெல்லாம் நடந்து முடிந்ததுக்கு அப்புறமா 2001 தேர்தலில் வந்து திமுக அரசு வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறமா ஒரு நபர் குழு வந்து அமைக்கிறாங்க, அருணா ஜெகதீசன் அப்படின்ற முன்னாள் நீதிபதி அவர்களோட தலைமையில. அந்த தலைமையில அவங்க விசாரிச்சு பல அறிக்கைகள் வெளியுறுத்தினர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி 100 நாட்கள் போராட்டம் நடந்திருக்கு, 100வது நாள் கடைசியா எப்படி போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு பல கேள்விகள் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம 7 கிலோமீட்டர் அந்த போராட்டம் நடக்கக்கூடிய 7 கிலோமீட்டர் தொலைவுல ஒருத்தரை சுட்டு கொண்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி காரணம் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம இது முதலமைச்சர், அப்ப முதலமைச்சரா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாம நடந்திருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதையெல்லாம் செய்யறதுக்கு அவசியம் என்ன? அவர் ஏன் இதெல்லாம் செய்யணும்?
அவர் எங்க செஞ்சார்? அவர் தான் இதையெல்லாம் தொலைக்காட்சியில பார்த்து தானே தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா, சீமான் அவர்கள் கூட அவர் இந்த மாதிரி சுடுற அளவுக்கெல்லாம் வந்து ஆள் இல்லை, அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஏன் இதெல்லாம் செய்யணும்?
அப்ப ஏன் அவர் ஏன் அப்போ அந்த நேரத்துல முதலமைச்சரா இருந்தார்?
அவருக்கு என்ன நிர்பந்தம் இதெல்லாம் செய்யறதுக்கு?
ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் விவகாரம் வரும்பொழுது இதுக்கு வந்துட்டு முதல்வர் அவர்கள் தார்மீக பொறுப்பெடுத்துட்டு ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அது சொல்றது எவ்வளவு தூரம் சரியானதோ அந்த மாதிரி ஒரு 13 பேர் வந்துட்டு வேணும்ட்டே வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. யாருக்காக அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு ஒற்றை அந்த தொழிலதிபருக்காக கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதை வந்து நான் தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அப்போ நீங்க முதல்வராக இருக்க வேண்டிய தகுதியை இழந்து விட்டீர்கள் அப்படின்னா நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும் இல்லையா? போகலையே, அதானே பிரச்சனை. அப்போ இவருக்கு தெரிஞ்சுதானே இது நடந்திருக்கணும். அப்போ இவருக்கு தெரியாம நடந்திருக்குன்னா அப்போ இவர் வந்துட்டு முதல்வராக இருக்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டார் அப்படின்றது தானே பொருள். அப்போ இவர் வந்துட்டு எல்லாத்தையும் உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் பாஜகவுக்கு சாஷ்டாங்கமா கொடுத்துட்டு இந்த 8 உறுப்புகளும் கீழே விழற மாதிரி கோவில்ல போய் கும்பிடுவாங்களாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு உங்களுக்காக அர்ப்பணிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிச்சிட்டாங்க. அதனால காவல்துறை யாருக்கு கீழே இருக்கு? முதல்வருடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே காவல்துறை இருக்கு. அந்த காவல்துறை ஒரு துப்பாக்கி சூடு நடத்திருக்கு, அதுவே எனக்கு தெரியல அப்படின்றாருன்னா அப்போ அவர் தன்னுடைய அதிகாரத்தை யாருக்கிட்ட கொடுத்திருக்கிறாரு? அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? அப்போ அவர் வந்துட்டு அவர் சொல்லாம அந்த காவல்துறை செஞ்சிருக்குமா? அப்போ அவருடைய அதிகாரத்தை மீறி இன்னொருத்தர் வந்து கட்டளை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ இவர் ஒத்து வந்திருக்கணும் இல்லையா? இப்போ ஒண்ணு வேணாம், வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க, ஆனா இங்க வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ சொந்த வீடு இருக்கு. அந்த சொந்த வீடை வந்துட்டு விற்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வர முடியல. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா பவர் ஆஃப் அட்டார்னின்னு ஒன்று கொடுப்பாங்க. எனக்கு பதிலாக இவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எந்த நபரோ அந்த நபருக்கு தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய இதை வந்து கொடுக்கறது, சக்தியை, அதான் பவர் கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொடுத்தா தான் இங்கே இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய சொத்தை வந்துட்டு விற்கிறதுக்கோ வாங்கிறதுக்கோ எல்லாம் உரிமை இருக்கும். இப்போ இந்த சூழல்ல இங்கே இருக்கக்கூடிய முதல்வருக்கு தெரியாம இல்லை முதல்வர் சொல்லாம இது நடக்குது அப்படின்னு சொன்னா அப்போ யாருக்கு இவர் பவர் கொடுத்துருக்காரு?
அப்போ யாருடைய ஆட்சி இது அதிகாரத்துக்கு உட்பட்டு இவரே வேலை பார்த்துருக்கிறாரு அப்படின்னா அது ஒன்றிய அரசு. அப்போ யார் இருந்திருக்காங்க? உள்துறை அமைச்சர் வந்து அப்பவும் அமித்ஷா அவர்கள் தான். அப்போ அவர் சொல்லி இது நடந்ததா, இல்லை அவருக்கு வந்துட்டு எல்லா உரிமைகளையும் எல்லா அதிகாரத்தையும் இங்கே இருக்கக்கூடிய முதல்வர் கொடுத்துட்டாரா? அப்படி கொடுத்துட்டாருன்னா இவர் வந்துட்டு முதல்வராக இருப்பதற்கான தகுதி இருக்கா? இது புரியாம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்துட்டு எடப்பாடியார் அவர்கள் எங்க சித்தப்பா, அவர் வந்துட்டு இப்படியெல்லாம் செய்ய மாட்டார். இன்னைக்கு வந்துட்டு இந்த பிரச்சனை நடந்ததுக்கு யாரெல்லாம் பின்னாடி இருக்கிறாங்களோ அவங்க எல்லார் மேலேயும் கொலை குற்றம் சுமத்தப்பட்டு அவங்களுக்கு வந்துட்டு தண்டனை கிடைக்கணும்னு பேசுறாரு.
ஆமா, எடப்பாடி அவர்கள் அதாவது ஆட்சியாளர்களும் இதற்கு பொறுப்பு, அவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு.
முதல்ல அவர் செஞ்சே இருக்க மாட்டாருன்றாரு, இப்போ வந்துட்டு ஆட்சியாளர்களுக்கும் பொறுப்புன்றாரு. என்ன பிரச்சனை? உங்களோட கூட்டணியில வந்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, கூட்டணியில வரல அப்படின்னு சொன்னா வேற மாதிரியா பேசுவீங்களா? யாரா இருந்தாலும் ஒரு மாநிலத்துக்குள்ள காக்கா குருவியை சுடுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க வந்துட்டு கலவரக்காரர்களே இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்துலையும் அது நடந்திருக்கு அப்படின்னா அதற்கு முழுமையான பொறுப்பை யார் எடுக்க வேண்டும்னா முதல்வர் தான் எடுக்க வேண்டும். ஏன்னா முதல்வர் வந்துட்டு ஒப்புதல் கொடுக்காம அப்படி ஒரு துப்பாக்கி சூடு நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை முதல்வரே கொடுக்கல அப்படின்னு சொன்னா அப்போ மேல இருந்து எனக்கு மேல இருந்து வந்தது மேல இருந்து வந்தது அப்படின்றாங்க. மேல யார்? கடவுள்கிட்ட இருந்து வந்ததா? இதுல ஒரு படத்துல கூட ஒரு வசனம் வரும், ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான் அப்படின்ற மாதிரி. அப்போ மேல இருந்து வந்ததுன்னா யார் கொடுத்தாங்க அந்த அதிகாரத்தை? இதெல்லாம் வந்துட்டு சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்றதனுடைய உதாரணம். இந்த அளவுல வச்சுக்கிட்டு இவங்க வந்துட்டு எடப்பாடியார் அவர்களை வந்துட்டு நான் காப்பாத்தி விடுறேன் அப்படின்றது எந்த வகையிலுமே நியாயமே கிடையாது. இந்த அளவுக்கு மோசமாக நடந்தப்போ அதை வந்துட்டு சரி, குறைந்தபட்சம் நம்ம இதுல சக்தி மீறி இது வந்து நடந்து போச்சு, குறைந்தபட்சம் அதற்கான உரிய தண்டனைகளையாவது உரிய தொகைகளையாவது நம்ம கொடுத்தோமா அப்படின்னு கேட்டா அதையும் அன்னைக்கு இருந்த அந்த அரசாங்கம் எடப்பாடியார் அவர்கள் செய்யாம விட்டுட்டார் அப்படின்றது எவ்வளவு பெரிய தப்பு இல்லையா? கிரிமினல் மிஸ்டேக் அப்படின்னுவோம் இல்லையா, கிரிமினல் அஃபென்ஸ், அந்த மாதிரி கொலை குற்றத்துக்கு ஈடானது தானே அது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்றதையாவது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கணும் இல்லையா? அதை எதையுமே செய்யாம அவங்களுக்கான நியாயத்தை பத்தியும் பேசாம இப்படி ஒரு ஆட்சி நடந்திருக்குது அப்படின்றது எவ்வளவு பெரிய அசிங்கம். அதையாவது வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம வந்துட்டு அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையின் கீழே ஒரு விசாரணை குழுவை வந்து நம்ம விசாரணை அப்படின்றத வந்து நம்ம அமைச்சோம்.
அந்த குழுவோட பரிந்துரைக்கு அப்புறம் தான் வந்து இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் கூட சொல்லியிருக்கு, டைரக்டர் ஆஃப் ஆன்டி விஜிலன்ஸும் ஆன்டி கரப்ஷனும் வந்து அந்த டைம்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆஃபீஸர்ஸ், என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில், அஃபிஷியல்ஸில், ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர் உள்பட எல்லாரோட அசெட்ஸ் என்னென்ன அவங்களுக்கு வருமானம் வந்து போயிருக்கு அந்த கலவரத்துக்கு முன்னாடியும் கலவரத்துக்கு அப்புறமும் அப்படிங்கிறத விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான அவசியம் என்ன? எதற்கு அப்படி பண்ண சொல்றாங்க?
ஏன் அவங்க வந்துட்டு அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் யார் யார், அவங்களுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு முன்னாடியும் நடந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவங்களுடைய உறவினர்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்கிட்ட அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஏதாவது டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கா அப்படின்றத சோதிக்க சொல்றாங்க. ஏன்னா இந்த துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு அப்புறமா யார் பண்ணாங்களோ அவங்களுடைய சொத்து குவிப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கு, அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது அதிகமாக இருக்கு. இதை வந்துட்டு வெளிப்படையாகவே எல்லாருமே சொல்றாங்க. அப்போ இதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டாலே அப்போ யார் வந்து அவங்களுக்கு பணம் போட்டிருக்கிறாங்க அப்படின்றத வச்சு பார்த்தாலேயே அப்போ யாருக்காக இவங்க வேலை செஞ்சாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். நமக்கு கிளியராக தெரியுது, வேதாந்தா நிறுவனம் தான் இதை வந்து பண்ணுது. அதே மாதிரி தான் நம்ம தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒன்று சொன்னோம். இந்த தேர்தல் பத்திரத்தை யாரெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களோ அது யாருக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசிக்கும் மேலே பாஜகவுக்கு போயிடுச்சு. அப்படி பாஜகவுக்கு போனதுனால்தான் யார் யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் அமலாக்கத்துறை போகலை. அவங்களுக்கு இந்த அரசு கொடுக்கும் இல்லையா டெண்டரு, இந்த மாதிரி ஒப்பந்தம், அதெல்லாம் அவங்களுக்கு வந்து போயிருக்கு. அப்போ சின்ன மீனை போட்டு அவங்க பெரிய மீனை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிங்க தன்னுடைய கட்சியை நடத்துவதற்காக பாஜக அந்த ஒரு சின்ன மீனை வந்துட்டு தனக்கான ஒரு ஆதாரமாக பிடிச்சிட்டு அவங்க எல்லாரையும் உள்ள விட்டாச்சு. அப்போ சுற்றுச்சூழல் பாதிப்பு பத்தி கவலை இல்லை, மக்களினுடைய ஆரோக்கியத்தை பத்தி கவலை இல்லை, ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா எங்களுடைய எனக்கான இது என்ன அப்படின்றத மட்டும்தான் அன்னைக்கு வந்து பார்த்துருக்குறாங்க. ஆனால் தான் இந்த ஆணையம் சொல்லும்போது என்ன சொல்லுதுன்னா, யார் வந்துட்டு குற்றம் சாட்டப்பட்டவர்களாக, அதாவது காவல்துறையில பார்த்தீங்கன்னா 17 பேர், அதை தாண்டி இன்னும் ஒரு 3 பேர் வந்து சொல்கிறோம், வருவாய்த்துறை அந்த மாதிரி எல்லாம். அப்போ அவங்களுடைய இந்த கணக்கு வழக்குகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு அல்லது முன்பு ஒரு குறிப்பிட்ட கணிசமான தொகை அவங்களுடைய பேங்க் இதில் போய் விழுந்திருக்கு அக்கௌண்ட்ல. அதை பார்த்து யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத சீராய்வு பண்ணி இதற்கான தண்டனையை வழங்கணும் அப்படின்னு அவங்க பரிந்துரைக்கிறாங்க. இதையாவது சிபிஐ பண்ணுச்சா? சிபிஐ தானே நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக அதுதான் சரியாக வந்துட்டு நமக்கு வந்து நீதி கொடுக்கும், எல்லாத்தையும் சரியாக விசாரிக்கும் அப்படின்னு நம்புகிறோம் இல்லையா? ஒரு சாதாரண மனிதனாக நம்ம எல்லாரும் நம்புகிறோம் இல்லையா? ஆனால் அந்த சிபிஐ அந்த வேலையெல்லாம் பார்த்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ எதுக்காக சிபிஐ இருக்கு? சிபிஐனுடைய பணி என்ன? சிபிஐ தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுடுச்சு. என்ன ஒன்றிய அரசு சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்யக்கூடிய.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வழக்குல கூட பாஜகவினர் வந்து சிபிஐ தான் பரிந்துரைக்கணும், சிபிஐ தான் இதுக்கான ஒரு தீர்வை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த நடவடிக்கையும் இந்த நடவடிக்கையும் ஒப்பிட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணும்?
ரொம்ப சரியா இருக்கு பாருங்க. ஏன்னா இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குக்கு பின்னாடி ஆருத்ரா மோசடி அப்படின்றது இருக்கிறதாக அரசல் புரசலான பேச்சு இருக்கு, வெளிப்படையான பேச்சும் இருக்கு. அப்போ நீங்க சிபிஐயை வச்சு விசாரிச்சீங்க அப்படின்னா அந்த ஆருத்ராவோட தொடர்புடையவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் பேர் அடிபடுது, ரெட்டி அவர்களுடைய பேர் அடிபடுது, பாஜகவில் இருக்கக்கூடிய சில பிரமுகர்களினுடைய பேர் அடிபடுது. சிபிஐயை மட்டும் நீங்கள் விசாரணைக்கு விட்டீங்கன்னா இது எதையுமே அது வெளியில சொல்லாது. அப்போ ஈஸியாக வந்து நாங்கள் தப்பிச்சுக்குவோம். அந்த ஒரு திட்டத்தின் வழியாகத்தான் சிபிஐ வேணும் சிபிஐ வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இதில் வந்துட்டு உண்மையான குற்றவாளி யாருன்னு கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணம்லாம் யாருக்குமே கிடையாது. ஏன்னா இங்கேயே நம்ம பார்த்துட்டோமே, சிபிஐ வந்துட்டு என்ன பண்ணியிருக்கு, 13 பேருடைய உயிரை வந்து காவு வாங்கின ஒரு இடத்துல சிபிஐ வந்துட்டு அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் ஏதோ பொத்தாம் பொதுவா இன்னும் கூட உருப்படியான எந்த அறிக்கையும் வந்து தாக்கல் பண்ணலை அப்படின்றது தான் நீதிமன்றத்தினுடைய பெரிய குற்றச்சாட்டாக பார்க்குறோம். இந்த சூழல்ல அந்த மாதிரியான ஒரு மெத்தன போக்கோட ஒரு யாருக்கு வந்துட்டு வேலை பார்க்குறோமோ அவங்களுக்கு மட்டும் சரியாக நடந்துக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சிபிஐயை இவங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலை வழக்கில் கூட அதை வச்சு நம்ம விசாரணை பண்ணோம்னா நம்மெல்லாம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த மாதிரி இருக்கு. ஆனால் எல்லா காலத்துலேயும் ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்துட்டு மறைஞ்சு எல்லாம் போயிட மாட்டான். எப்படியும் அவன் ஒரு நாள் வெளிப்பட்டே தான் தீருவான். ஏன்னா அரசன் வந்து அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்ற மாதிரி என்னைக்கா இருந்தாலும் தவறு செய்தவன் நிச்சயமாக தண்டனைக்கு உட்படுத்துவான். அதனால தான் இத்தனை வருஷம் ஆனால் கூட இன்னைக்காவது நீதிமன்றம் வந்து ஒரு காட்டமான குரல்ல இப்படி ஒரு பேச்சை வந்து கேட்டிருக்கு. அதனால சரியான வழியில வந்துட்டு ஒரு விசாரணை என்பது நடந்து அந்த யார் வந்து குற்றவாளிகளோ அவங்களுக்கு சரியான தண்டனையும் கொடுக்கப்படும். ஏன்னா இந்த வேதாந்தா நிறுவனமே மூடுவாங்களா மூட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு பெரிய பயம் இருந்தது. இன்னும் கூட இந்த ஆலைகள் வந்து இயங்கிக்கிட்டு இருந்தா இன்னும் எவ்வளோ சீர்கேடு நடக்கும், ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு இந்த அளவுக்கு வந்து அதுல இருந்து தாமிரம் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து இன்னும் நீங்க 2 மடங்கு ஆக்குனீங்கன்னா இன்னும் இந்த சுற்றுச்சூழலுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும் அப்படின்றதுக்காகத்தான் மக்கள் வந்து தொடர்ச்சியாக 100 நாள் மேலேயும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சூழல்ல எல்லாரையும் வந்து நாங்க ஒடுக்கணும், கலவரம் வந்து பண்ணதுனால நாங்க இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க இல்லையா? அதுல இன்னொரு பக்கம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இந்த போராட்டம் பண்ணாங்க பாருங்க, அவங்கள மட்டும் பிடிக்கல, அவங்கள தாண்டி வீடுகளில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தவங்க, வீடுகளில் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க, நாளைக்கு வந்து புதுசாக ஒரு வேலையில போய் சேர போறோம்னு இருந்தாங்க பாருங்க, அவங்களையெல்லாம் பிடிச்சிட்டு போய் காவல்துறையில வச்சு கைது பண்ணி அவங்க கிட்ட எல்லாம் விசாரணையை நடத்தி இருக்கிறாங்க. இன்னும் கேட்டா எங்க யார் வீட்டு பிள்ளைகளை பிடிச்சிட்டு போனோம் அப்படின்றத அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு கூட சொல்லாம ஒரு வேலையை பார்த்துருக்கிறது காவல்துறை. இந்த அளவுக்கு அராஜகம் நடந்திருக்கிறனா இதை எதிர்த்து யாராவது கேட்க வேணாமா? இப்போ இதை எதிர்க்க வேண்டிய, இதுக்கு வந்து குரல் கொடுக்க வேண்டிய, நியாயம் செய்ய வேண்டிய அரசே நியாயத்துக்கு பதிலாக அநீதியை செஞ்சிருக்கு அப்படின்றதுதான் ரொம்ப பெரிய நம்ம ஆதங்கமா இருக்கு.
Sterlite துப்பாக்கி சூடு பத்தி பல தகவல்களை கொடுத்தீங்க மேம், ரொம்ப நன்றி.